கடந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசத்தை ஒரு நெருக்கடிக்குள் தள்ளிவிட்டது. நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை இன்னும் தாமதிக்காமல் தமிழ் தேசியவாதிகள் முடிவுகளை எடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு இடத்துக்கு தள்ளிவிட்டது. இதுதான் முதல் தடவை இந்த பேரவையினுடைய பங்காளி கட்சிகள் ஒன்று சேர்ந்து பயணிக்கிறதுக்கு இப்பயாவது நாங்கள் சரியான ஒரு பாதை கூட போவோம் என்று சொல்லி ஒன்று சேர்ந்திருக்கிற ஆரம்ப கட்டம் மே மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொருத்தரும் எந்த கொள்கைக்கு பின்னால் நீங்கள் இன்றைக்கு அணி திரண்டிருக்கிறீங்களோ அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிற ஒவ்வொரு நிமிடம் இந்த மண்ணை காப்பாற்றுகின்ற ஒரு பணியாக அது பதிவு செய்யப்படும்.
வாக்களிக்க முன்.
நாங்கள் வெறும் ஒரு வருஷம் ஆட்சி செய்ய வரவில்லை. நாங்கள் 5 ஆண்டுகளாக கண்டிப்பாக இதே எமது அரசாங்கம் தான் இருக்கும். அதைவிட தொடர்ந்து நாங்கள் தான் இருக்க போகிறோம் என்று இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் செல்லும் பாதை சரியான பாதை. ஏனென்றால் இன்று எமது நாட்டில் இருந்த அரசாங்கங்களை விட இன்றிருக்கும் அரசாங்கம் என்பது மக்களின் மனங்களில் குடியிருக்கும் அரசாங்கமாக இன்று திகழ்கிறது. அதனால் தான் இன்று மாற்று அரசியல்வாதிகள், வடபகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளும் தென்பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளும் பயப்படுகின்றனர். அதனால் தான் எம்மை பார்த்து விமர்சிக்கின்றனர். நாங்கள் ஆட்சி அமைத்து, ஜனாதிபதி ஆட்சி அமைத்து, பிறகு பாராளுமன்ற தேர்தல் வச்சு இன்றைக்கு பிரதேச சபை தேர்தலையும் வைக்கின்றோம். ஏன் மக்களின் வாக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கின்றோம். மக்கள் உண்மையின் பக்கம் நிற்பார்கள்.
வாக்களிக்க முன்.
யாராவது அல்லது எந்த கட்சியாவது இந்த தமிழ் தேசிய பேரவையை பலப்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் அதற்கான சந்தர்ப்பம், அதற்கான கதவுகள் திறந்துதான் இருக்கின்றன. அனைவரையும் அழைத்து செல்ல தமிழ் தேசிய பேரவை தயாராக இருக்கிறது. இங்கே இனிமேல் பல கட்சிகள் இருக்க முடியாது, பல அரசியல் முகாம்கள் இருக்க முடியாது. தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே தமிழ் மக்கள் அனைவரும் ஒரு கட்சி, ஒரு அணி, ஒரு முன்னணி, ஒரு பாசறை, ஒரு பேரவை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும்.
வாக்களிக்க முன்.
எல்லாம் இருந்து தண்ணி நல்லா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? இங்கே இருக்க முடியுமா? எல்லாம் இருந்து டாய்லெட் நல்லா இல்லைன்னா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. எல்லாம் நல்லா இருந்து பாதைகள் சரியில்லைன்னா இருக்க முடியுமா? அப்போ இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அந்த அமைப்பு தான் சொல்கிறது லோக்கல் கவர்மெண்ட், உள்ளூராட்சி சபை. ஆகவே உள்ளூராட்சி சபைக்கு அரசாங்கம் தான் காசு கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பஸ் ஸ்டாண்டு வேணுமா, குளிக்கிற தண்ணி வேணுமா, குடிக்க தண்ணி வேணுமா? இதெல்லாம் செய்ய வேண்டியது அந்த லோக்கல் கவர்மெண்ட்டுக்குள்ள பொறுப்பு. ஆகவே அந்த லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற பொறுப்பை நல்ல முறையில் செய்வதற்கு நமக்கு தேவையான ஒரு அரசாங்கம் இருக்கணும். அங்கே.
வாக்களிக்க முன்.
நாங்க நாளைக்கு ஆட்சிக்கு வரப்போகின்றோம், நீங்கெல்லாம் எங்களுக்கு தாங்க, நாங்களும் தமிழன் தான், நாங்களும் உங்களுடைய ஜாதிக்காரன் தான், நாங்களும் உங்களுடைய ஊரான் தான், அல்லது நாங்கள் தான் அரசாங்கத்தில் இருக்கிறோம், நாங்கள் அதை தாரோம் இதை தாரோம் என்று எதையும் கூற இல்லை. ஏன் நாங்கள் இவ்வாறு கூறவில்லை என்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த 76 வருடங்களாக அவ்வாறான சாபக்கட்டுக்கு உள்ளாக்கி இருந்த மக்கள் எங்களுடைய மக்கள் என்பது, இலங்கை மக்கள் என்பது. அந்த சாபக்கேட்டிலிருந்து மீள வேண்டும் என நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு.